வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
இப்போ ஒரு பயிற்சி சொல்ல போறேன். இதை வைச்சு ஒரு செய்தி சொல்ல போறேன். கருத்து சொன்னவரு அப்போ, கதை சொன்னாரு இப்போ. பயிற்சி ஒன்று தந்துவிட்டு முயற்சி எடுத்து சொல்ற விஷயம் என்னான்னு பார்க்கின்றீர்களா? பொறுமையாக தொடர்ந்து கேளுங்கள். பயிற்சிக்கு தயாராகுங்கள். நாற்காலியில் அமர்ந்து இருந்தால் அப்படியே நகராமல் இருங்கள். கைகள் இரண்டையும் ஒன்றாக கோர்த்து கொள்ளுங்கள். நடுவிரலை மடக்கிக் கொள்ளுங்கள். நடுவிரல் உள்ளங்கையை தொட்டு கொள்ளட்டும். இப்போது தான் பயிற்சி தொடங்குகிறது. இனி பொறுமையாக சொல்வதை செய்யுங்கள். இடது கையில் உள்ள ஒவ்வொரு விரல்களும் வலது கையில் உள்ள ஒவ்வொரு விரலை தொடட்டும். கையெடுத்து கும்பிடுவது போல. ஆனால் கையில் நடுவிரல் மடக்கியே இருக்கட்டும். சில வினாடிக்கு பிறகு இரு கைகளிலும் பெருவிரலை சிறிது விலக்கி பாருங்கள். எளிதாக விலகிவிடும். மற்ற விரல்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டே இருக்கட்டும். பெருவிரல்தான் பெற்றோர்கள். பெற்றோர்கள் நம்மை விட்டு பிரிந்து விடுவார்கள். ஆள்காட்டி விரல்களை விலக்கி பாருங்கள். அதுவும் எளிதாக விலகிவிடும். அதுதான் உடன் பிறந்தவர்கள். அவர்களும் நம்மை விட்டு விலகிடுவார்கள். நடுவிரல் மடக்கி இருக்கட்டும். நடுவில் அதை கொண்டு வரவேண்டாம். சுண்டு விரலை விலக்கி பாருங்கள். சுலபமாக விலகிவிடும். நம் பிள்ளைகள் தான் நம்மை விலக்கி விடும் சுண்டு விரல்கள். மோதிர விரலை விலக்கி பாருங்கள். மஹூம் விலக்குவது சிரமமாக இருக்கும். அது தான் வாழ்க்கை துணை. அது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவு. யார் பிரிந்தாலும் நம்மை விட்டு பிரியாத யாரோ ஒருவர் வீட்டில் இருந்த வந்தவள் வந்தவர். இதை வெளிக்காட்டத்தான் அல்லது இதை கௌரவிக்கத்தான் மோதிரம் போடுகிறோம். வெட்டிங் ரிங் என்று ஆங்கிலத்தில் சொன்னாலும் வெல் பீயிங்க்கு போடும் மோதிரம் என்றாலும் நோக்கம் இதுதான். இதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் விவாகரத்து வேண்டி நீதிமன்றத்தில் குடித்தனம் செய்வது நியாயமாகவா இருக்கிறது? விவாகரத்து சட்டத்தை நீக்குவதற்கு விவரமானவர்கள் கை நீட்டுங்கள். குடும்ப நீதி மன்றங்களை மூடுவோம். குடும்பம் குடும்பமாக வாழ்வோம். நடுவிரலை பற்றி எதுவும் சொல்லவில்லை என நினைப்பது புரிகிறது. அது தான் தன் முனைப்பு எனும் ஈகோ. அது தன்னடக்கத்துடன் பணிந்து இருந்தால்தான் கணவன் மனைவி உறவு வலுப்படும். கண்ணியமான குடும்பம் கட்டுக்கோப்புடன் இருக்கும். வாழ்க்கை துணை அமைவதெல்லாம் என வாழ்த்து பாட போவதில்லை. வந்து அமைந்திருப்பது எதுவானாலும் வாழ வந்தது என வாழ்ந்து விட்டால் மகிழ்ச்சி நம்மோடு இருக்கும். மகிழ்வோடு பிறர்க்கும் அளிக்கலாம். இந்த பயிற்சி இந்த செய்தியை சொல்வதற்கே. பயிற்சியில் பங்கு பெற்றவர்கள் பயன் பெற்றதை மற்றவருக்கு சொல்லுங்கள். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.